வணக்கம் காய்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது BooBoo king channel. இன்றைக்கி நம்ம விளையாட போகிறோம் ஸ்டிக் மேன் தான் விளையாட போகிறோம். Let's into the game play video. நம்ம இன்னொன்று அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிருக்கோம். அந்த அக்கௌண்ட் பேர் டிராயிங் ஸ்கேட். அந்த மோனாலிசா ஃபோட்டோ போட்டிருக்கோம், பாருங்க. ஒன்லி டிராயிங், மற்ற எதுவுமே கிடையாது. இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன் கைஸ். நம்ம செகண்ட் அக்கௌண்ட்டில் கலக்குறோம். அந்த அக்கௌண்ட் நான் என்ன வைக்கலான்னு இருந்தேன்னா, செகண்ட் சேனலில் பாருங்கள், ரீசெண்டாக தான் க்ரியேட் பண்ணேன். அதனால் நம்மளுக்கு லைக்ஸ் கரெக்டாக வந்துடணும் கைஸ். நம்ம எப்படியாச்சும் லைக்ஸ் வாங்கிடணும். ஓகே கைஸ், நான் ஒரே சிப்பு வச்சுருக்கோம். அதை இவனும் பச்சை கலரும் நான் இவன் நானா என்ன சாப்பிட இது நான் எதிராக அவளை தான் போட்டேன். இதான் அந்த ப்ளூ கலர் தான். நான் எதுடா நான் கொஞ்சம் சொல்லுங்க. ஏய், ரெண்டு தூரம் போ.
ஜிபே சார்ஜ் போட்டுரு, வாங்காத.
அது ஆரம்பிச்சோடனே அவுட் ஆகிட்டோம். அங்கே ஒரு அனாதை அனாதை பணமாக படுத்துட்டு இருக்கோம். அச்சோ செம்ம அடி. எங்க எல்லாமே பழைய ஆயுதங்க. நான் புதுசாக ரீசெண்டாக ஒரு ஆயுதம் பண்ணேன். இதுதான் பல்லுக்கிட்ட வாங்குறது, வாய்க்கிட்ட வர்றது. ஐயோ ப்ளூ போய் சேர்ந்துட்டானே. நானுமாடா சாப்பிட்டேன். ஏ எப்படி எங்க நானும் ப்ளூவும் தான் இருக்கும். எத்தனை வாட்டி எங்களை அடிச்சிருப்பீங்க. ஐயோ ஸோ போரிங் அடிக்குதே.
A few moments.
அந்த ஃபியூ மொமெண்ட்ஸ் லேட்டர் வரைக்கும் சண்டை போட்டு இருக்காங்க. அப்படிதான்டா ப்ளூ கலர் அவுட் ஆயிடு. ஐயோ நம்ம தான் ப்ளூ டீம் ஆச்சு. எங்க எனக்கு பிடிச்சது இப்போ பாருங்க எவ்வளோ பெருசாயிட்டுன்னு. வாடா எப்படி ஐயோ பெருசாகல, ஒரேடியாக போயிட்டேன். இப்போ இந்த காந்த சக்தி இருக்குது. காந்தம் காந்த காந்தம் எவன்லாம் மெட்டல் கம்பி வச்சுருக்கீங்க அவனாம் வந்துரு. காந்த சக்தி காந்த சக்தி காந்த சக்தி காந்தத்தோட சக்தி தெரியுமா உனக்கு? இப்படி இப்படி கீழே விழுந்துட்டாங்க.
எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது, பிடிக்கும்னு சொல்ல முடியலை. ஏன்னா அது இந்த கத்தி எனக்கு பிடிக்கும் செய்யாது, பிடிக்கும் செய்யும். ஐயோ, இதுக்கு தான் சொன்னேன். அவ்வளோதான். ப்ளூ அவுட் ஆயிடுறா, எஜ்ஜில் தானே நிற்கிற. ஓகே சீமா சீட்டு குறிட்டு கொஞ்சம் அவுட்ரா. ஸோ கைஸ், நான் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த வடிவ காமெடி வரும்ல படத்தில், கீ கீ கீன்னு வரும்ல,
கிளி மாதிரி வேறடா. கிளி மாதிரியா? அல்லடா. பத்து சீட்டு எடுத்து கொடு. ஏண்டா டேய், இம்புட்டுக்காண்டி கிளிய பறக்க விடுறதுக்காண்டி ஒரு மனுஷனை கொண்டாந்து பிடிச்சு கூண்டு கடிச்சு பிசினஸ் பண்ற. அக்கிரமத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்கடா நீ.
சீட்டடே சீட்டடா.
இருக்குடா உனக்கு. அம்மா,
கிளி எனக்கு கையால எடுத்துச்சு, வாயால எடு.
வாயாலே.
வாயால எடு.
அந்த மாதிரி தான் கீ கீ கீன்னு கத்திக்கிட்டே கிடக்கணும். சாவுடா ஓடா எறும்பு மட்டும் பயலு போட்டு. டக்கு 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 டக்கு, டிஷ்கா டிஷ்கா டிஷ்கா. எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க என்னைய தவிர. என்னாலே முடியல. தப்பிச்சிட்டான். வாடா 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 வாடா, சூனா பூனா உனக்கு வேணாம். சாவுடா. ஐயோ, நம்ம அவுட் ஆகக்கூடாது. ப்ளூ கலர் வேற போய் சேர்ந்துட்டான். அவனோட மானத்தை காப்பாற்றணும். எத்தனை வாட்டி நம்மளே காப்பாற்றிருக்கான். எங்க அந்த கிராக்கன் வேற அசைதுங்க. இது பேர் கிராக்கன். போன வீடியோல சொல்லியிருப்பேன் நான். கீழே கூட சீக்கிரமா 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 சுக்ரியா. காய்ஸ், இன்னும் 2 மேட்ச் முடிச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். போடு 2 ப்ரோ பிளேயர் பாக்ஸ் போட்டு பிளெண்ட்ல போ. அவுட் ஆயிர். சரி காய்ஸ், உங்களுக்கு சேனல். பாய் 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 பாய்.